இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 11வது வசனத்தின் முன்பகுதி. கச்சையானது மனுஷருடைய அரைக்கு செயற்கையா இருக்கிறது போல நான் இஸ்ரவேல் குடும்பத்தார் அனைவரையும் யூதாவின் குடும்பத்தார் அனைவரையும் எனக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாக்கோபின் சந்ததியாரை தனக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டேன் என்று இங்கு கர்த்தர் சொல்லுகிறார். கச்சை என்பது நீளமான சீலை போன்றது. அதை இடுப்பிலே கட்டிக்கொண்டு தங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும் வேகமாக செல்லவும் தடையிராதபடி அதை தங்களுடைய இடுப்பிலே கட்டிக்கொள்வார்கள். அப்படி போல யாக்கோபின் சந்ததியாரை கர்த்தர் தனக்கு உடைமையாக சேர்க்கையாக்கி கொண்டார். தம்முடைய சொந்த ஜனங்களாக, தம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாக, தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற உண்மை தன்மை உடன்படிக்கையை காக்கிறவராக அவர் அளிக்கிற நன்மை ஆசீர்வாதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொண்டு அவர்கள் மூலமாக முழு உலகத்தில் உள்ள ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக யாக்கோபின் சந்ததியாரை கர்த்தர் தமக்கு சேர்க்கையாக்கி கொண்டார். உபாகமத்துல நான் உண்டு பண்ணின சகல ஜனங்களை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நான் உன் தேவனாகிய கர்த்தர், நீ என்னுடைய பரிசுத்த ஜனம் என்று கர்த்தர் சொன்னார். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் தேவனாலே கைவிடப்பட்டவர்களாக சகல தேசங்களிலும் சிதறடிக்கப்பட்ட ஜனங்களை அவர்கள் திரும்பவுமாக மனம் திரும்பி வந்தபோது அவர்களை கர்த்தர் கூட்டி சேர்த்துக் கொள்ளும் போது அவர்களுடைய சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அவருடைய ஜனங்களை கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பதன் மூலம் கர்த்தருடைய நாமம் கீர்த்தியும் புகழ்ச்சியும் துதியும் மகிமையும் உண்டாக காணப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபத்துல அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, அவருக்கு சொந்தமான ஜனமாக, பரிசுத்த ஜாதியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். அன்றைக்கு யாக்கோபின் சந்ததியாரை கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டாரோ அதே போல இந்த நாட்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டு அவருடைய சொந்த ஜனங்களாக, பரிசுத்த ஜனங்களாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பதன் மூலம் உலக மக்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படி நம்மை அவரோடு கூட சேர்க்கையாக்கி கொள்வதன் மூலம் உலகத்தில் உள்ள சகல மக்களையும் தனக்கு சேர்க்கையாக்கி கொள்வதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நம் மூலமாக கர்த்தர் கிரியை செய்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக் கொண்டவரே, கச்சை எப்படி இடுப்பிலே கட்டப்பட்டு சேர்க்கையாக்கப்படுகிறதோ அதே போல அந்தகாரத்தில் இருந்த எங்களை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு எங்களை வரவழைத்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே பாவமற எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஜனமாக்கி உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களை நிறைத்து உம்முடைய வழிகளை எங்களுக்கு அறிவித்து பரலோக ராஜ்யத்தின் பாக்கியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலம் அநேகருக்கு எங்களை ஆசீர்வாத வாய்க்காலாக ஊற்றாக வைத்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உங்க நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழவும் உமக்கு கீர்த்தியாக துதியாக புகழ்ச்சியாக மகிமையாக வாழவும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.